வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் காமிக்கிற இந்த புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 3 BHK வீடுங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. போர்ட்டிகோ பாருங்கள், பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. கார் நிறுத்திக்கலாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பெரிய ஹாலாகவே இருக்குங்க. ஹாலில் பாருங்கள், அந்த டிவி செட் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. கிச்சன் அடுத்தது. கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபஸ்ட்டு பெட்ரூம் காமிப்போம். கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம் காமிப்போம். அதுலேயும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குதுங்க. லேண்டு வந்து 1400 சதுரடிங்க. பில்டிங் வந்து 1600 சதுரடிங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் ஜங்ஷனுங்க. ஜங்ஷனு புது ரோடு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சித்தனூர் குடோன் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 400 மீட்டரில் இந்த புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 95 லட்சங்க. வீட்டோட விலை 95 லட்சம். மாடியில் பாருங்கள், ஒரு பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. 3 BHK இந்த புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடை பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் வீடு காமிப்பார். வீடு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கலாம். நேரடியாக ஓனர்ட்ட உட்காந்து விலையை குறைச்சி பேசி முடிச்சிக்கலாங்க. நன்றிங்க.